ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு நிஜக்கண் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே தான் அதனை விமர்சிப்பதாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். கடந்த ஜனவரியில் எவ்வித சோதனைகளும் இன்றி துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் அளித்துள்ள முறைப்பாடு குறித்த விசாரணைக்கு லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று தினம் முன்னிலையாக இருந்த போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர், வரலாற்றில் முதன்முறையாக எந்தவித சோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்காகவே நாம் தொடர்ச்சியாக விமர்சனங்களை முன்வைக்கின்றோம் என்று சொல்லியும், ரங்க திசாநாயக்கவின் பொய் நாடகங்களை நிறுத்துவதற்காகவே நாம் இந்த நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளோம் என்றும், ஜனவரி மாதம் இடம்பெற்ற இந்த கொள்கலன் விடுவிப்பு மோசடி தொடர்பில் ஒன்பது மாதங்கள் கடந்தேனும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. கொள்கலன் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவராக செயற்பட்ட சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சீவலி அருங்கொட அவற்றில் போதைப் பொருட்கள், ஆயுதங்கள், தரம் குறைந்த மருந்துகள் இல்லை என்று தெரிவித்திருந்தார். அவர் இவ்வாறான கருத்தை தெரிவித்த அந்த சந்தர்ப்பத்தில் கூட பெக்கோ சமனுடைய போதைப் பொருள் தயாரிப்பு மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் துறைமுகத்தினூடாக நாட்டை வந்தடைந்திருக்கின்றன. இது தொடர்பில் ஆராய்வதற்காக நிதி அமைச்சின் செயலாளர், பிரதி துறை செயலாளர் உள்ளிட்டோர் அடங்கிய விசாரணை குழுவினால் நியாயமான அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையின் இருபத்தி எட்டாவது பக்கத்தில் துறைமுகத்தில் நிலவிய நெரிசலுக்கான தீர்வாகவே குறித்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளின் போது தம்மால் இனங்காணப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவ்வாறென்றால் அந்த காரணம் பொய்யானது என்று அந்த அறிக்கை வெளிப்படுத்தியும் இருக்கின்றது. இருபத்தி ஏழாவது பக்கத்தில் சோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவித்து பொறுப்பிலிருந்து விலகுவதற்கு பணிப்பாளர் நாயகத்துக்கு சட்டத்தில் அதிகாரம் வழங்கப்படவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சீவலி அருங்கொடவுக்கு தண்டனை வழங்குவதற்கு பதிலாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகமாக பதவி உயர்வும் வழங்கினார். ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதங்கள் கூட இல்லாத நிலையில் அவரை விசேட சிரேஷ்ட அதிகாரி இருவர் இருந்த போதிலும் தண்டனை பெற வேண்டிய ஒருவருக்கு பதவி உயர்வு வழங்கியதன் மூலம் அரசாங்கம் மக்களுக்கு என்ன கூற முற்படுகின்றது?
நாம் ஊழல் மோசடியாளர்களை பாதுகாப்பதோடு எமக்கு வேண்டியவற்றை செய்வோம் என்பதே அரசாங்கத்தின் செய்தியாகும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இதேபடி இருக்க பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன நாடாளுமன்ற குழுவில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி குறிப்பிட்டதாக வெளியான செய்தியின் உண்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்று புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகுணவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் மதுபான வாரம், பட்டலந்தை வாரம் போன்று இந்த வாரம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வாரமாக அறிமுகப்படுத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம், அதாவது நேற்று தினம் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதுதான் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அங்கு அவர் கருத்து தெரிவித்ததாவது, அரசாங்கம் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்தது. அரசாங்கம் பதவி காலத்தில் ஒரு வருடத்தை நிறைவு செய்துள்ளது. ஆனால் வழங்கிய வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. பதவிக்கு வந்தவுடன் மின் கட்டணத்தை முப்பத்து மூன்று சதவீதத்தால் குறைப்பதாக குறிப்பிட்டீர்கள். ஆனால் எதிர்வரும் வாரம் மின் கட்டணத்தை ஆறு சதவீதத்தால் அதிகரிக்க உத்தேசித்துள்ளீர்கள். இது எந்த அளவுக்கு நியாயமானது? மக்களின் அரசியல் சிந்தனையை திசை திருப்பும் வகையில் அரசாங்கம் புதிய விடயங்களை சமூகமயப்படுத்துகின்றது என்றும், மதுபான வாரம், பட்டிழந்த வாரம், ஐஸ் வாரம், கஜா வாரம் என்று ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விடயங்கள் குறிப்பிடப்பட்டன. ஆனால் எந்த விடயமும் முழுமையாக விசாரிக்கப்படவில்லை, அதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த வாரம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வாரமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் நாடாளுமன்ற குழுவில் குறிப்பிட்டதாக வெளியாகியுள்ள செய்தியின் உண்மையை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிப்படுத்துவதாக குறிப்பிட்டே இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இந்த வாக்குறுதியையும் ஏனைய வாக்குறுதிகளை போன்று பொய்யாக்க கூடாது என்று அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று சொல்லி அவர் தெரிவித்தும் இருந்தார். தொடர்ச்சியாக
வடக்கு மற்றும் கிழக்குக்கான அதிவேக நெடுஞ்சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்று இன்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அதிவேக நெடுஞ்சாலைகள் தொடர்பான விவாதத்தின் போது சாணக்கியன் கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை, இது மிக முக்கியமான ஒரு முன்மொழிவு. உண்மையிலேயே இந்த ரத்தினபுரி பிரதேசத்திற்கு அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைக்க உள்ளதினை நாங்கள் வரவேற்கின்றோம், அதற்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை. ஆனால் கௌரவ பிரதி சபாநாயகர், உங்களுக்கு தெரியும், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தளவில் பிரதான போக்குவரத்து அபிவிருத்தியின்மை என்பது அந்தந்த பிரதேசங்கள் அபிவிருத்தி அடையாமல் இருப்பதற்கான பிரதானமான காரணம் அப்போக்குவரத்திலே இருக்கின்ற சிக்கல்கள் தான். எட்டு மணத்தியாலம் கொழும்பிலிருந்து வருவதற்கும் செல்வதற்கும் எடுக்கின்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைத்ததனுடைய ஒரு முன்மொழிவு இருந்தது. நான் நினைக்கின்றேன் மொனராகல பிரதேசத்தினூடாக மட்டக்களப்புக்கு இந்த அதிவேக நெடுஞ்சாலையை கொண்டு வருவதற்கும் அதே நேரத்தில் தம்புள்ளையூடாக வடக்கை நோக்கி ஒரு அதிவேக நெடுஞ்சாலை கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அரசாங்கம் அதனுடைய கவனத்தை எடுக்க வேண்டும் என்பதை இந்த விடயத்தில் முக்கியமாக சொல்ல விரும்புகின்றேன். சீனாவினை வடகிழக்கு மக்கள் எதிர்ப்பதற்கான காரணம் சீனாவானது தமிழ் மக்களுக்கு எதிரான கொள்கையினை மிக நீண்ட காலமாக கொண்டிருப்பதாலாகும். சர்வதேச மட்டங்களிலும் ஐநா அமர்வுகளிலும் மக்கள் மீதான எதிர்ப்பை நீண்ட காலம் வெளிப்படையாக காட்டி வருதலாகும். அதன் காரணமாகவே வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் சீனா மீது வெறுப்புடன் உள்ளார்கள். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள விமான நிலையங்கள், துறைமுகங்கள் அன்றாட பாவனைக்கு ஏற்றாற்போல் புனரமைக்கப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டு இதற்கான துரித போக்குவரத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியிருந்தேன் என்று சாணக்கியன் தெரிவித்திருந்தார்.
பிரதேசங்கள் அபிவிருத்தி அடையாமல் இருக்கிறதுக்கான பிரதானமான காரணமே அந்த போக்குவரத்திலே இருக்கிற சிக்கல்கள் தான். எட்டு மணித்தியாலம் கொழும்புல இருந்து போக வேணும், ஏழரை மணித்தியாலம் போக வேணும். இந்த நிலையிலே இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பதினாலாம் ஆண்டு காலப்பகுதியிலே அந்த காலப்பகுதியிலே அதிவேக நெடுஞ்சாலைகள் அமைச்சினுடைய ஒரு முன்மொழிவு இருந்தது. நான் நினைக்கிறேன் மொன்றாகல் பிரதேசத்தினூடாக மட்டக்களப்புக்கு இந்த அதிவேக நெடுஞ்சாலையை கொண்டு வருவதற்கும், அதே நேரத்தில் தம்புள்ளையினூடாக வடக்கை நோக்கி ஒரு அதிவேக நெடுஞ்சாலை நொதர்ன் லைன் என்று சொல்லி சொல்லப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் அரசாங்கம் அதனுடைய கவனத்தை எடுக்க வேண்டும் என்றதை இந்த இடத்தை முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். ඒ වගේම තමයි ගරු කතානායක නියෝජ්‍ය කතානායකතුමනි, දැන් මහනුවර මේ අධිවේගී මාර්ගය හදන එක පිළිබඳව අපි ඇත්තටම සතුටු වෙනවා. අපිටත් ලේසි මහනුවර හරහා ගිහිල්ලා මඩකලපුවට යන්න පුළුවන්. ඒක ගැන කිසිම බාධාවක් නෑ. හැබැයි අපි දැක්කා ගරු මුදල් කමිටුවේ සභාපතිතුමා ගරු හර්ෂ ඩිසිල්වා ඇමතිතුමා මේ සභාවේ වැදගත් කාරණයක් මතු කරා. මේ මිලියන ඩොලර් මිලියන පන්සියක ණයක් චීනෙන් ගන්නකොට මේ මේකේ ඉන්ට්‍රස්ට් රේට් එක දෙකයි දශම පහට තිබ්බ එක ෆික්ස් කරලා ඒක තුනයි දශම පහට කැප් කරන්න පුළුවන් කියන තත්ත්වයට දැන් මේ වෙනකොට මාරු වෙලා තියෙනවා. එතකොට පහුගිය කාලේදී හයිවේ හදනකොට වංචා දූෂණ තිබ්බා කියලා විශාල චෝදනා එල්ල වුණා. මම දන්නේ නැහැ මේ ආණ්ඩුවටත් ඒ වගේ චෝදනා ඉදිරි අනාගතේ එල්ල වේද කියලා. මොකද ඒ ඩොලර් මිලියන පන්සියක පොලිය සම්බන්ධව විශාල ගැටලුවක් පැන නැගිලා තියෙනවා. හැබැයි ඒක නිසා කවුරුත් කීප පස්සේ අපේ රටේ ජනතාව හිතයි අපි මේ හයිවේ හදන්න එපා කියන හයිවේ හදන්න එපා කියන්නේ නෑ. හැබැයි මේ අවස්ථාවේ කියන්න ඕනේ චීනෙන් මේක ණයක් හැටියට දෙන්නේ.
இது இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.